மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தெய்வீகமும் கலாச்சாரமும் கலந்த ஒரு சிறப்பு தலம். இந்த கோவில் கதையின் மையமாக தேவி மீனாட்சியும் இறைவன் சுந்தரேஸ்வரரும் உள்ளனர். மலைத்வாஜ பாண்டிய மன்னரும் அவரது மனைவி காஞ்சனமாலையும் ஒரு குழந்தை வேண்டி கடும் தவம் செய்தனர். அவர்களின் பிரார்த்தனையை ஏற்று பார்வதியின் அவதாரமாக மீனாட்சி பிறந்தார். குழந்தையாக இருந்தபோதே அவள் மூன்று மாமிசங்களுடன் பிறந்தார் மற்றும் அவளது மூன்றாம் மாமிசம் தனது புண்ணிய பாசங்கத்தை சந்திக்கும்போது மறைந்துவிடும் என்று ஒரு தெய்வீக கணிப்பு சொல்லப்பட்டது. மீனாட்சி ஒரு வீரத்துடன் கூடிய அரசியாக வளர்ந்து பல யுத்தங்களை வெற்றி கொண்டார். ஒரு நாள் அவள் தனது பயணத்தின் போது சுந்தரேஸ்வரரை சிவன் சந்தித்தார். அந்த நேரத்தில் அவளது மூன்றாம் மாமிசம் மறைந்து அவன் அவளது கணவனாக இருப்பதை உணர்த்தியது. பின்னர் மதுரையில் இருவருக்கும் பிரம்மாண்ட திருமணம் நடந்தது. இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா மூலம் கொண்டாடப்படுகிறது. கோவில் இன்றும் இந்த தெய்வீக கதையின் சின்னமாக திகழ்கிறது மற்றும் அது பக்தர்களின் நம்பிக்கைக்கும் கலாச்சாரத்திற்கும் உயிர்நாடியாக இருக்கிறது.